வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லக்ஷ்மி அவர்கள் எழுதிய காதல் எனும் புயல், அத்தியாயம் 4. இத்தனை ஆண்டுகளுக்கு பின் அவள் தன் தந்தையை சிறிய அன்னையுடன் கண்டதை பற்றியோ, அவள் மேல் ஒரு இளைஞன் சூப்பர் மார்க்கெட்டில் இடித்து சாமான்களை சிதற வைத்து வாரி கொடுத்து உதவியதை பற்றியோ அவள் வீட்டில் மூச்சு விடவில்லை. தாத்தா கேட்டால் உடனடியாக கத்துவார். ஜாம் பாட்டில் உடைஞ்சு போச்சான்னு பாத்தியா? ஒழுங்கா சாமான் வாங்கி வர ஒரு பெண்ணுக்கு துப்பி இல்லையே, மார்க்கெட்டில் கூட்டம் இருக்கும், பார்த்து தான் உள்ளே நடக்கணும் என்று அதட்டி தொலைப்பார். அப்பாவை பற்றி சொன்னாலோ அம்மாவுக்கு கையும் ஓடாது காலும் ஓடாது. விவாகரத்து செய்து ஒதுக்கிவிட்ட போதிலும் அவளுக்கு இன்னமும் அந்த கணவன் மீது கருணை, பக்தி. அவள் ஒரு பத்தாம் பசலி. கடையருகே அப்பாவை சந்தித்ததை பற்றி சொல்லவே கூடாது என்று அவள் இருந்துவிட்டாள். ஆனால் அந்த நினைவுகளை சற்றென்று மனத்தினின்று அவளால் ஒதுக்க முடியவில்லை. இத்தனை பெரிய பெண்ணுக்கு தாயாக இருந்தும் இன்னமும் முடி ஒரு இழை கூட நரைக்காது, முகத்திலே ஒரு சுருக்கம் கூட விழாது, ஒடிசலாக உயரமாக இளமை அழியாது அவளது தமக்கை போல அழகாகவே இருக்கும் இந்த அம்மாவை ஒதுக்கிவிட்டு அந்த பூதத்தின் பின் அப்பா ஓடியதின் காரணம்? அம்மாவின் குணத்திலும் ஒரு கேடு கிடையாதே. ரொம்ப பயந்த சுபாவம். படித்திருந்தாலும் அதை வெளியே காட்டிக்கொள்ள தெரியாத ஒரு சாது. பாட்டு கூட இனிமையாக பாடுவாளே. ஒரு காலத்தில் வீணை நன்றாக வாசிப்பாளாம். கணவனை துறந்த பின் வீணையையும் துறந்துவிட்ட கற்புக்கரசி. எதற்காக இந்த அம்மாவையும் என்னையும் அப்பா உதறிவிட்டு பீப்பாயுடன் புறப்பட்டு போய்விட்டார்? இந்த பிரிவு எப்படி ஏற்பட்டது என்று அம்மா கட்டாயம் அவளிடம் அந்த ரகசியத்தை சொல்லி ஆகணும். அதை பற்றி அவள் அம்மாவிடம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம், ரொம்ப அவசியம். பாவம், அந்த இளைஞன் வேண்டும் என்றே செய்யவில்லை, தவறி மேலே இடித்து விட்டிருக்கிறான். அவள் முகத்திலே கண்ட கடுமையை கண்டு ரொம்பவும் பயந்து போய்விட்டான். அவனது முகம் எப்படி சிவந்து போயிற்று. சாமான்களை வாரி பிளாஸ்டிக் கூடையில் போட்டபோது கவனித்தாலே அந்த கைகள் கோதுமை நிறத்தில் விரல் நகங்கள் சீராக வெட்டப்பட்டு சுத்தமாக தெரிந்தனவே. மன்னிச்சுக்கோங்க என்று அவன் முணுமுணுத்த போது அவளுக்கு அப்போது ரொம்ப கோபம் வந்தது. உண்மைதான். ஆனால் இப்போது அவனை நினைக்கும் போது பரிதாபமாக இருக்கிறது. வேண்டுமென்றே இளம்பெண்கள் மேல் வந்து மோதிக்கொள்ளும் ஒரு அடாவடி பேர் வழி அல்ல அவன். கல்லூரியில் படிக்கும் வயதை தாண்டி விட்டவன் போல தெரிகிறான். எங்கேயாவது ஒரு அலுவலகத்தில் ஒரு நல்ல வேலை பார்க்கிறான் போல இருக்கு. அவன் அணிந்திருந்த சட்டையும் பேண்ட்டும் மிகவும் கச்சிதமாக சுத்தமாக தெரிந்தனவே. லேசாக அவன் குழப்பத்தில் முறவலிக்க முயன்ற போது சிறிதளவே தெரிந்த அந்த பற்கள் பளிச்சென்று வரிசையாக முகத்திற்கு களை கட்டினவே. ஆமாம், இப்போது அவனை பற்றி என்ன நினைப்பு? அந்த சிறப்பு அங்காடிக்கு வருகிற 1000 பேர்களில் அவன் ஒருவன். சேச்ச, தன்னையே சாடிக்கொண்டு படுக்கை மீது புரண்டாள். அம்மாவும் பெண்ணும் ஒரே அறையில் அடுத்தடுத்து போடப்பட்ட கட்டிலில்தான் உறங்கினார்கள். விடிவெளி விளக்கெழுப்பிய மெல்லிய ஒளியில் கண்களை மெல்ல திறந்த அடுத்த கட்டிலில் படுத்திருக்கும் அம்மாவை பார்த்தாள். மெல்லியதாக குரட்டை ஒலி எழுப்பியபடி அம்மா. சுகந்தி நன்றாக ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருந்தாள். மறுபடியும் அவளுக்கு அப்பாவின் நினைவு வந்து நெஞ்சை உறுத்தியது. அந்த பூதத்திற்காக அம்மாவையும் இவளையும் கைவிட்டு அந்த கிராதகனை பற்றி நினைத்து உறங்காமல் ச்சே மடத்தனம். தன்னையே சாடிக்கொண்டு போர்வையை இழுத்து தலைமேல் போட்டுக்கொண்டாள். நாள் பூராவும் செய்த வேலைகளின் களைப்பு அவளது இமைகளை அழுத்த மெல்ல உறங்கி போனாள். சில நாட்களுக்கு பின் ஒரு மாலை பொழுது வெளியே உலாவ போன தாத்தா ஜெகதீசனின் தலையில் பன்னீராக தெளித்த மழை தூறல் சிறிது பட்டுவிட்டது. அவ்வளவுதான், கிழப்பிராணன் தும்மலும் இருமலுமாக காய்ச்சல் வந்து படுத்து விட்டார். வீடு அமர்க்களப்பட்டது. டாக்டர் வந்து பார்த்து மருந்து எழுதி கொடுத்து விட்டு போனார். பேத்தி பவித்ராவுக்கு வீட்டு வேலையுடன் நோயாளியானதொரு முசுட்டு கிழத்தை பார்த்து கொள்ள வேண்டிய இரட்டிப்பு வேலை. மூச்சு விட நேரமின்றி சமையல் அறைக்கும் கிழவரது படுக்கை அறைக்கும் இடையே மருந்து பாட்டில்களையும் பத்திய உணவுகளையும் எடுத்துக்கொண்டு விரைந்த வண்ணம் இருந்தாள். அந்த 2 நாளில் கிழவர் அவளை பாடாய்படுத்தி வைத்து விட்டார். விசிறியை கொஞ்சம் சின்னதாக்கு பவித்ரா, குடிக்க சூடா தண்ணி கொண்டு வா, ரொம்ப பசியா இருக்கு, ஓவல் கலந்துட்டு வா, வயிற்று புரட்டுது, ஒரு துண்டு எலுமிச்சங்காய் ஊறுகாயை கொண்டு வந்து இங்கே மேசை மேலே வச்சுட்டு போ. இப்படி நாள் முழுவதும் உத்தரவுகள். அதிசயமாக பவித்ரா மிக பொறுமையுடன் அவருக்கு பணிவிடைகள் செய்து வந்தாள். நல்ல வேளை காய்ச்சல் 2 நாளில் தணிந்து கிழவர் எழுந்து உட்கார்ந்து விட்டார். அந்த ஞாயிற்றுக்கிழமை காலை சுகந்தி எடுத்து வைத்த வெந்நீரில் தலை மூழ்கிட்டு கிழவர் பேத்தி தயாரித்த ஓட்ஸ் கஞ்சியை குடித்துவிட்டு பத்திரிகையுடன் முன்னறையில் உட்கார்ந்தார். வாயில் கேட்டு யாரோ திறக்கும் சப்தம் கேட்டது. கிழவருக்கு பாம்பு செவி. ஜன்னல் திரையை தள்ளிவிட்டு வெளியே எட்டி பார்த்தார். திறந்த கேட்டை பிடித்துக்கொண்டு மருமகள் மாலினி நிற்பதை கண்டார். உள்ளே காரை ஓட்டிக்கொண்டு மகன் வருவதை பார்த்தார். சுகந்தி அதட்டல் போட்டு அழைத்தார் கிழவர். உள்ளே மகளுக்கு சமையலில் உதவி கொண்டிருந்த சுகந்தி கை வேலையை போட்டுவிட்டு ஓடி வந்தாள். அவங்களெல்லாம் வராங்க என்றார் சுருக்கமாக. மூக்கும் கண்ணும் சிவக்க கிழவருக்கு கோபத்தில் மேலே பேச முடியவில்லை. நான் தான் சொன்னேன் அப்பா, உங்களுக்கு உடம்புக்கு முடியாமல் போனால் உடனே தனக்கு தெரிவிக்கணும்னு அண்ணா சொல்லியிருக்கிறார். அதனாலே நேற்று ஆஃபீஸிலிருந்து டெலிஃபோன் செய்தேன். இன்னைக்கு ஆஃபீஸ் லீவு, உங்களை பார்க்க அண்ணா வந்திருக்கார் என்றாள் மகள் மெல்லிய குரலில். வாங்கோ என்று ஓடி சென்று அவர்களை வரவேற்று முன்னறையில் உட்கார வைத்தாள் சுகந்தி. வந்ததுமே பவித்ரா கவனித்து விட்டாள். தனது என்ஜினியர் பிள்ளையை வீட்டிலேயே விட்டுவிட்டு கணவனும் மனைவியும் மட்டுமே வந்திருந்தனர்.
காஃபியை கலந்து கொண்டு வந்து முன்னறையில் அவர்களுக்காக மேஜை மீது வைத்தாள் பவித்ரா. மாலினி அவளை வியப்புடன் பார்த்தாள். பரவாயில்லையே, பவித்ராவுக்கு வீட்டு வேலை கூட செய்ய தெரியுதே. ஆச்சரியப்பட்டபடி காஃபி டம்ளர் எடுத்து மெல்ல குடித்தாள். காஃபி தயாரிப்பும் நன்றாகவே இருந்தது. வீட்டையும் நல்லா கவனிச்சுக்கிறா. அத்தோடு காய்ச்சலில் கஷ்டப்பட்ட என்னையும் நல்லா கவனிச்சா. கெட்டிக்கார பொண்ணு. ஜெகதீசன் மருமகளை வெட்டி விடுவது போல பார்த்து சொன்னார். அவருக்கு அடி நாளிலிருந்தே அந்த மருமகளை பிடித்ததே இல்லை. அவளுக்கும் மாமனார் என்ற மதிப்பு சிறிதும் கிடையாது. பெரிய மனிதர் வீட்டு பெண். தன் அழகுக்கு மயங்கி தன்னை விரும்பி கணவன் மணந்து கொண்டான் என்பதை அவள் மறப்பதே இல்லை. ஒவ்வொருத்தரை போல எங்கள் அப்பா என்னை திருமண சந்தையிலே நிறுத்தி வச்சுட்டு ஏலம் போடலை. இத்தனை கொடுப்பேன் என் பெண்ணை கொள்வாயான கூப்பாடு போடலை. நாங்கள் ஒருத்தரை ஒருத்தர் விரும்பி செய்துகிட்ட கல்யாணம் அதான் நிலைச்சு நிற்கிது. வியாபார ரீதியாக பண்ணின சுகந்தியோட கல்யாணம் அதான் அப்படி விண்டு விரிஞ்சு போச்சு. கிழவர் காது படவே கூசாது இயேசுவாள். திமிர் பிடித்தவள். மனைவிக்கு பயந்து சாகும் கோழையான பிள்ளை சங்கரனை ஏதோ பெற்றுவிட்ட கடனுக்கு படிப்பு கொடுத்தார். வேலை தேடி கொடுக்க உதவினார். அவன் விரும்பிய திருமணத்திற்கு தடை சொல்லவில்லை. தனி குடித்தனம் செய்ய போவதாக பிள்ளை கூறியதுமே கிழவருக்கு புரிந்துவிட்டது. அவனுக்கு சேர வேண்டியதை ஒழித்து கொடுத்துவிட்டு பந்தத்தை வெட்டி கொண்டவர் போல கொஞ்சம் காலம் தனியே சென்னையில் இருந்து பார்த்தார். பம்பாய்க்கு வேலை உயர்வு கிடைத்ததும் புறப்பட்டார். அந்த வேலை போதுதான் சுகந்தியின் வாழ்க்கையிலே அந்த விபத்து ஏற்பட்டது. அவளை கணவன் விவாகரத்து செய்து விட்டான். அவளையும் குழந்தையையும் பம்பாய்க்கு தம்முடன் அழைத்து செல்ல கிழவருக்கு கவலையாக இருந்தது. அந்த வேலையில் சில மாற்றங்கள் ஏற்படும் என்று சொன்னார்கள். திடீரென்று டெல்லிக்கு மாற்றலாகி போனால் படிக்க வேண்டிய குழந்தையை இழுத்து கொண்டு ஊர் ஊராக திரிய முடியுமா? பற்பல யோசித்துதான் முடிவில் மருமகளிடம் மனம் விட்டு பேசி தமது மகளையும் பேத்தியையும் அவர்கள் வசம் விட்டு போனார். மாலினி சும்மா அவர்களை ஏற்றுக்கொண்டு விடவில்லை. தன் மகன் படிப்புக்கு தாத்தா கணிசமான ஒரு தொகையை வங்கியில் அவன் பெயருக்கு கட்டினால்தான் தன்னால் அந்த பாரத்தை ஏற்க முடியும் என்று வாதிட்டு வென்றாள். 2 ஆண்டுகள் சென்று மறுபடி சென்னைக்கு வந்த போது தன் மகள் அண்ணன் வீட்டு வேலைக்காரியாக உழன்று கொண்டிருப்பதைக் கண்டு மனம் வெகுண்டார். அப்போதுதான் சுகந்தியை டைப்ரைட்டிங் கற்றுக்கொள்ள பயிற்சிக்கு அனுப்ப ஏற்பாடு செய்தார். பேத்தியை கான்வென்ட்டில் படிக்க சேர்த்தார். அந்த செலவை தாமே ஏற்றுக்கொண்டார். சில மாதங்களுக்கு பின்னர் மறுபடியும் அவர் சென்னைக்கு வந்தபோது மகளுக்கு அந்த விளம்பர ஏஜென்சி அலுவலகத்தில் வேலை வாங்கி தந்து விட்டிருந்தார். சுகந்தி வேலைக்கு கிளம்பிய போது அண்ணன் வீட்டில் ஏற்பட்ட குழப்பம் மாலினி எப்படி சண்டை போட்டால், அதற்கு மறுப்பு தெரிவித்தால்? ஆனால் கிழவர் அசைந்து கொடுக்கவில்லை. எனக்கு பின் சுகந்தி எந்த ஆதாரத்தை நம்பி வாழ்வாள்? என் மகள் வேலைக்கு போவதை தடுக்க நீ யார்? நான் சென்னைக்கு திரும்பி வரும் வரை அவளை உங்களோடு வச்சு காப்பாற்றதான் ஒரு கணிசமான தொகை கொடுத்திருக்கிறேனே. மருமகளின் வாய்க்கு பூட்டு போட்டு விட்டார். மாலினி தன் மாமனாரை விஷமாக வெறுத்தாள். ஆனால் அவரால் பெறப்போகும் பயன்களை மட்டும் வரவேற்றாள். கிழவருக்கு தன் மருமகளை பற்றி நன்றாகவே தெரியும். அதனால் தான் அவர் தமது ஓய்வு காலத்தின் போது மகளுடன் தனியே வாழ வீடு தேடி எடுத்துக்கொண்டு விட்டிருந்தார். ஒரு சின்ன காய்ச்சல், அதுக்கு அலறி பிடிச்சி கொண்டு வந்துட்டீங்க. அப்படி சுலபத்தில் நான் மண்டையை போட்டுவிட மாட்டேன், ஆரம்பித்தார் கிழவர் காரமாக. சங்கரன் தந்தையை எதிர்த்து பேச பயப்படுகிறவன். நெருப்புனா வாயு வந்துடாது. உங்களுக்கு ஏதாச்சும் நேர்ந்தா மற்ற காரியங்களை எடுத்து செய்ய வேண்டிய பொறுப்பு என்னுடையது இல்லையா? அதனாலே தடுமாறினான். சுகந்தி சோறு சமைச்சு போடலாம். நெருப்பு போட்டால் என் உடல் வேகாதா? அந்த மூடு மந்திரங்களில் எனக்கு நம்பிக்கை இல்லை.